ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. நான் சோபனா ஏழுமலை. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து குழந்தை பிறந்து 11 டேஸ் ஆயிடுச்சு. ஸோ தீட்டு எடுக்கிற அந்த சடங்கு தான் நடக்க போகுது. எங்கள் வீட்டில் என்னென்ன சடங்குலாம் ஃபாலோ பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில எழுந்த உடனே வந்து வீட்டெல்லாம் வந்து தொடச்சி சுத்தம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்லெண்ணெயை வந்து கொஞ்சம் அரிசி, மிளகா, ஒரு பூண்டு பல் போட்டு காய வச்சு அதை வந்து என் தலையில வந்து தேய்ச்சிட்டு இருக்காங்க. தலை, கை, கால் எல்லாத்துலயும் தேய்ச்சி என்னை குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து தலையை காய வைக்கணுமா, சாம்பிராணி புகையை போட்டு தலையை போட்டு ரெண்டு பேரும் பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எத்தனை முடி தீஞ்சிச்சுன்னு தெரியல. ஆஃப்டர் டெலிவரி எல்லாருக்கும் முடி கொட்டுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். எப்படின்னா இப்படித்தான் போல. இந்த சடங்குக்கு முழுசா தலைமையேற்று நடத்துறது இந்த சாரதா பாட்டி தான். கொதிக்க கொதிக்க எண்ணெயை காய்ச்சுக, சுட சுட தண்ணியை ஊத்துக, வேக வேகமா தலையை காய வேகன்னு சொல்லி எல்லா வேலைக்கும் தலைமையேற்று நடத்திட்டு இருந்தாங்க. என்னுடைய கல்யாண கூரை புடவை இதுதான். இதை வச்சு இன்னைக்கு வந்து ஊஞ்சல் பாப்பாவுக்கு வந்து யானை கட்டுறாங்க. நாங்களாம் யானைன்னு தான் சொல்லுவோம். யானை கட்டுறாங்க. இன்னைக்கு வந்து பாப்பா வந்து யானையில கண்டிப்பா போட்டே ஆகணுமா. இது வந்து ஒரு ரெண்டாவது சடங்கு. அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம்லாம் வந்து பளபளன்னு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பொட்டுக்கிட்டு எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சூப்பரா குளிச்சு ரெடி ஆனதுக்கப்புறம் பாப்பா வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு ஊசி மணி பாசி மணி எல்லாத்தையும் மாட்டி வெள்ளம் எருக்க அந்த செடியில இருந்து நார் எடுத்து அதுல வந்து அருணா கயிறு செஞ்சு அதை வந்து கட்டி விட்டாங்க பாப்பாவுக்கு. அது வந்து இது வந்து மூணாவது சாங்கியம். அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் வந்து தடபுடலாம் காலையில ரெடி பண்ணிட்டாரு. பிரியாணி, ரைத்தா, கேசரி, அப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு, அப்புறம் ஒயிட் ரைஸு, ரசம்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சாங்கியத்துக்கு வந்து முருங்கைக்கீரை பொரியலும் கருவாட்டு குழம்பும் செய்ய சொல்லியிருந்தாங்க. அதுவும் செஞ்சு ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் வந்து சாமிக்கு படையல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இலை மட்டும் தனியா போட்டு முறத்துல எடுத்து வச்சிருந்தாங்க. என்னன்னு கேட்டா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நஞ்சு கொடி வெளியே வரும் இல்லைங்களா, அந்த நஞ்சு கொடி எடுத்துன்னு வந்து அவங்கவுங்க வீட்டுல வந்து புதைச்சிடுவாங்க. அது மட்டும் அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும் இது வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த நஞ்சு கொடிக்கு போயிட்டு இந்த படையில போட்டு சாமி கும்பிடுவாங்களாம். எங்க வீட்டு பின்னாடி வாழை மரத்துக்காக தான் அது வந்து புதைச்சிருந்தாங்க. இந்த சாங்கியம் எதுக்கு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நான் எனக்கும் தெரியாது. வீட்டுல கேட்டா அவங்களுக்கும் சரியா தெரியல. தொன்று தொட்டு இது செஞ்சுட்டு வர்றதா வந்து சொன்னாங்க. என்ன 98 99 இப்ப நாளைக்கு என்னோட தலைமுறை கேட்கும்போது நான் சொல்ல தேவையில்லையா, எதனால வந்து இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அம்மா கிட்ட கேட்டா எங்க அம்மா ஒரு கம்பி கட்டுற கதை சொன்னாங்க. அதை வந்து நீங்க கடைசியா பாருங்க. அவ்வளவுதான். அவர் வந்து படையல் போட்டுட்டு சாமி வந்து கும்பிடுறாரு. நான் வந்து பெல் அடிச்சுட்டு அவ்வளவுதான் அங்க சாமி கும்பிட்டு வந்துட்டோம். பாப்பாவுக்கு வந்து தீட்டு எடுக்கிற அன்னைக்கு தான் வந்து பேர் வைப்பாங்க. எனக்கு நாங்க வந்து இன்னும் பேர் செலக்ட் பண்ணல. அதனால இன்னைக்கு வந்து நாங்க பேர் வைக்கல. நான் ஒரு 5 பேர் வந்து சொல்றேன். அதுல நீங்க எந்த பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கே வேற ஏதாவது பேர் தெரிஞ்சாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. முதல் எழுத்து வந்து காலை வரணும். நான் காலை முருகர் பேர் வரா மாதிரி ஏதாவது செலக்ட் பண்றதுக்கு இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தேன். எனக்கு எதுவுமே கிடைக்கல. உங்களுக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. கவிஸ்ரீ, கவிநிலா, கவிமதி, கவிமித்ரா, கவியாழினி, இதுல எந்த பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அங்க சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்னை வந்து தீபாரதனை காட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்லயே வந்து தீபாரதனை காமிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவை வந்து ஒரு அன்னக்கூடையில வைக்கோல் போட்டு அது மேல துணி போட்டு அதுக்கு மேல பாப்பா வந்து வச்சாங்க. இந்த சாங்கியமும் எதுக்குன்னு எனக்கு தெரியல. அதை முடிச்சுட்டு பாப்பா காதுல வந்து எல்லாரும் வந்து பேர் சொன்னாங்க. இப்பதான் பேர் வைக்கலன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள என்ன பேரு அப்படின்னா, நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி பெண் குழந்தை பிறந்தாலும் சரி பேர் வந்து எங்களோட குலதெய்வம் பேர் தான் வந்து வைப்போம். அப்படிதான் எங்க குலதெய்வம் பேரை தான் ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்து குழந்தை காதுல வந்து சொன்னாங்க. எங்க குலதெய்வம் பேர் வந்து ஆலயத்தம்மன் பேர் எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம எப்ப வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச பேர் வந்து குழந்தைக்கு வச்சுக்கலாம். இது அடுத்த சாங்கியம் குழந்தைய வந்து யானையில போட்டு ஆட்டணும். யானையில போட்டு சக்சஸ்ஃபுல்லா ஆட்டியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப காமெடியான ஒரு சாங்கியம், குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு அடுப்பு தள்ளணுமா. இது எதுக்குன்னே எனக்கு தெரியல. யாருக்காச்சும் இந்த மாதிரி சாங்கியம் உங்க வீட்டுல ஃபாலோ பண்ணாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க, ஏன் எதுக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது எல்லாரும் வேட்டைக்கு இறங்கிட்டாங்கப்பா. எல்லாரும் பிரியாணி கட்டு கட்டுன்னு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை எங்க ஓரமா வேடிக்கை பார்க்க விட்டாங்க. எனக்கு பிரியாணி அதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து கருவாட்டு குழம்பு வச்சிருந்தாங்கல்ல, அந்த காரப்பொடி கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு வச்சிருந்தாங்க. அதை மட்டும் தான் எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் நீங்கெல்லாம் நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நானும் எங்க வீட்டுக்காரரும் உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்னோட உயிர் தோழி வந்தா, சரி உன் கூட ஒரு ரவுண்டு வரேனே அப்படின்னு சொல்லி ரசம் ஊற்றி ஒரு ரவுண்டு போயிட்டு இருந்தேன். வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது டாக்டர்ஸ் எல்லாமே நீங்க எல்லாமே சாப்பிடலாம், எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, எல்லா பழங்களும் சாப்பிடலாம், எல்லா காய்கறியும் சாப்பிடலாம்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. ஆனால் வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி எதுவாக இருந்தாலும் குழந்தைக்காக தானே, சரி இன்னும் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு நானும் எதுவுமே வந்து சிலதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நம்ம பண்பாடு கலாச்சாரம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோன்ற காரணத்தை தெரிஞ்சு பண்ணோம்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை கொண்டு போறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்ற ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான், எங்க வீட்டுல இந்த சடங்கு வந்து நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
குழந்தைக்கு தீட்டு எடுத்தோம்ல, அன்னைக்கு அந்த நஞ்சுக்கு சாமி கும்பிட்டோமே, அதுயா?
ஆ. ஆ. அது அப்பல இருந்து பரம்பரை பரம்பரையா அதே மாதிரி கும்பிடுவாங்க.
அதனால அப்புறம் அந்த அன்னக்கூடையில வைக்க போட்டு மேல வச்சாங்க,
ஆமா. அதுவும் அப்பத்துல இருந்து அதேதான் பழக்கம்.
அதுவும் அப்படிதான். அப்புறம் இன்னொன்னு பண்ணாங்க, அடுப்பு தந்தாங்களே அது.
ஆமா. அது வந்து நீ வந்து திடீர்னு போய் அடுப்பு தள்ளினா குழந்தைக்கு வந்து முட்டை முட்டையா ஆயிடும்.
ஆ. ஆ.
அதனால அன்னைக்கு போய் தள்ளினா ஆகாது எதுவும்.
சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த சடங்குலாம் எதுக்கு பண்றாங்கன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.